வந்து சேர்த்துக்கொள்ளலாம். இளமையாக நம்ம எப்போதுமே இருக்கிறதுக்கு சர்க்கரை வள்ளிக்கிழங்கு எடுத்துக்கலாம். சர்க்கரை வள்ளிக்கிழங்கு ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை நமக்கு அளிக்கிறதால இளம் வயதில் தோன்றக்கூடிய அந்த முகச் சுருக்கங்கள் அதை அத்தனையுமே நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். இதனால் முகமானது சுருக்கங்கள் இன்றி அழகாக தெரியும். சுருக்கங்கள் வராமலும் நம்ம வந்து தடுத்துக்கலாம். நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய அந்த டெட் செல்ஸ், இறந்த செல்கள், அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள் அத்தனையும் வெளியேற்றப்படுவதால் முகத்தில் வந்து முகப்பருக்களோ கண் கருவளையங்களோ கரும்புள்ளிகளோ எதுவுமே தோன்றாது. முகம் வந்து பளிச்சுன்னு இருக்கக்கூடிய அந்த முக அமைப்பு கிடைக்கும். உள்ளிருந்து சர்மம் வந்து நமக்கு சாஃப்ட் அண்ட் ஷைனிங்காக வந்து மாற்றப்படும். ஸோ குறிப்பாக அந்த முகத்தில் வந்து ஈரப்பதத்தோடு நமக்கு எப்போதுமே இருக்கிறதால பளபளப்பான தோற்றம் நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். நம்மளுடைய அந்த முகத்தில் வந்து எந்த விதமான அந்த இளமையாக, அதாவது முதுமையான தோற்றமே இருக்காது, இளமையோட தோற்றம் தான் இருக்கும். நம்மளுடைய வயசை நம்ம வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம எங்கே தெரிய ஆரம்பிப்போம். அதுக்கு வந்து சர்க்கரை வள்ளிக்கிழங்கு நம்ம எடுத்துக்கணும். நுரையீரல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு சர்க்கரை வள்ளிக்கிழங்கு எடுத்துக்கலாம். நமது சுவாசத்திற்கு பெரிதும் உறுதுணையாக இருக்கிறது நுரையீரல் தான். சர்க்கரை வள்ளிக்கிழங்கு வந்து